ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா அகத்திப்பூ பொரியல். வாங்க எல்லோரும் வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி வந்து போன டைமே வந்து அகத்திப்பூ க்ளீன் பண்ணுறது எப்படிங்கிறத போட்டிருந்தோம். அது தொடர்ச்சியாக தான் இந்த வீடியோவும் நம்ம போட்டிருக்குறோம். அதாவது இதில் எதையுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த நரம்பு மட்டும்தான் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுக்கணும். மற்றபடி எல்லாமே அப்படியே நம்ம கட் பண்ணி போட்டுடணும். காம்புனுடைய அந்த க்ரீன் கலர் காம்புனுடைய நுனியை மட்டும் கட் பண்ணி போட்டிங்கன்னா போதும். மற்ற அப்படியே ஃப்ளவர் வந்து நீங்கள் கட் பண்ணி போட்டுடலாம். இது ஹெல்த்தியான ஃபுட்டு வேறு. அதனால் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைமு, சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லா பூவையும் நல்லா நீட்டாக பொடியாக நறுக்கி வச்சுட்டு ஒரு பெரிய வெங்காயம், அதாவது எனக்கு மீடியம் சைஸ் வெங்காயம் போதுங்கிறங்காட்டிக்கு நான் மீடியம் சைஸ் கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் முட்டைக்கு கட் பண்ண மாதிரி கட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நம்ம வந்து ஒரு வடச்சட்டியில் ஆயிலெல்லாம் ஊற்றக்கூடாது. நான் வந்து கீரை வந்து இப்படி தான் வைப்பேன். அதே மெத்தேடில் தான் அகத்திப்பூவும் நான் வைக்கிறேன், சரிங்களா? எல்லாம் நான் வந்து கட் பண்ண பின்பு தான் கழுவுனேன். ஃபஸ்ட் டைம் கழுவலை. ரெண்டாவது நம்ம அகத்திப்பூ வந்து எல்லாம் ஃபுல்லாக நல்லா நறுக்கின பின்பு தான் நான் கழுவி இருக்கிறேன். கழுவி வடச்சட்டியில் போட்டுட்டு அது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், 2 காஞ்ச மிளகா, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வணக்கி விடணும். அதாவது இந்த பூ பார்த்திங்கன்னா வணக்கும் போது, அதாவது வேகும் போது இதனுடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகும். சில பேர் வந்து பூ வேறு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகுதுன்னு நினச்சிட்டு அது கெட்டு போயிடுச்சோ என்னமோன்னு நினச்சிக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அது அப்படித்தான், அதாவது அது வேகும்போது அப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து நான் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிட்டேன், சரிங்களா? ஏன்னா நான் ஓப்பன்லேயே வேக வச்சங்காட்டிக்கு கீழே பிடிச்சிருமோ என்னமோ அப்படின்ட்டு நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சுக்கிட்டேன். நான் ஓப்பன்லேயே தான் வேக வைப்பேன். க்ளோஸ் பண்ணக்கூடாது, மூடி வைக்கக்கூடாது கீரையை அப்படிம்பாங்க எங்கள் அம்மா. அதனால் நாங்கள் வந்து மூடி வைக்கலை, ஓப்பனில் வச்சு தான் நான் சமைச்சிருக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரியே வந்து கீரை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. நான் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே இது பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு செய்கிறங்காட்டிக்கு சாப்பாடு வந்து நான் வடித்து தான் வைப்பேன். அது ஒரு பக்கம் ஆயிட்டிருக்குது. இந்த பக்கம் வந்து நம்ம அகத்திப்பூ பொரியல் வச்சிட்ருக்குறோம், ஓகேங்களா? நீங்கள் எந்த மாதிரி அகத்திப்பூவை வந்து வைப்பீங்க, வேறு ஏதாவது டிஷ் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு சொல்லுங்கள்.
அப்புறம் வந்து நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதை வந்து ஓப்பன்லேயே வச்சு வெந்த பின்பு தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆன பின்பு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். ஓகேங்களா? ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கிளறி விட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான். நான் இப்படி தான் வந்து கீரையும் வைப்பேன். கீரைனா கீரை நறுக்கிட்டு கீரை கூட பெரிய வெங்காயம், 2 வரமிளகா, நான் பச்சை மிளகா சேர்த்த மாட்டேன், வரமிளகா தான் போடுவேன். கட் பண்ணி கையிலேயே கிள்ளி போட்டுருவேன். அதுக்கப்புறம் உப்பு, இவ்வளோ தான் நான் போடுவேன். தேங்காய் எண்ணெய் வந்து கடைசியில் இறக்குன பின்பு தான் போடுவேன். நல்லா வதங்கின பின்பு கடைசியில் தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆன பின்பு என்ன பண்ணுங்கன்னா தேங்காவை துருவி வச்சுட்டு போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு கிளறு கிளறுனதையுமே ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பை. நான் அதை சொல்கிறதுக்கு நான் மறந்துட்டேன். நல்லா காய் வந்து நம்ம ஓப்பன்லேயே வச்சுருக்கிறங்காட்டிக்கு நல்லா வேகணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஓப்பனில் வச்சு வேக வைக்கும்போது கொஞ்சம் நேரம் ஆகும். ஏன்னா தண்ணி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுண்டணும், கொஞ்சம் நேரம் ஆகும். உங்கள் லைஃப்பை பற்றி எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். நானும் வந்து இந்த வீடியோவில் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வீடியோ எடுத்து நான் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி நான் தேங்காய் வந்து கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நல்லா கலக்கி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. ஓகேங்களா? அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கலர் கலர்னிங்கன்னா முடிஞ்சுது. இதே ப்ரொசீஜரில் கீரை வைங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் என்னென்ன கீரை வைப்பேன்னா சுக்குட்டி கீரை, அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை எல்லாருமே வந்து இந்த மாதிரி ப்ரொசீஜரில் தான் வைப்பேன். தண்டங்கீரையெல்லாம் நான் கடைஞ்சி தான் வைப்பேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லோருக்கும் இறைவனுடைய துவா கிடைக்கணும்னு அல்லாஹ்கிட்ட துவா செய்கிறேன். எனக்காகவும் அல்லாஹ்கிட்ட நீங்கள் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.